ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம erode மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா erode மாவட்டம் ராயபாளையம் புதூர் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு பேக் சைடு கூட்டுறவு காலனியில் தாங்க அமைந்துள்ளது. ரீசேல் ஹவுஸுங்க. வீடு கட்டி ரெண்டு வருஷம் ஆகுதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. ஒன் பிஹெச்கே house தாங்க இது. இருபதுக்கு ஐம்பதுங்கிற சைஸில் இருக்குங்க. அதாவது ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. நல்ல ஸ்பேசியஸான பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. முன்னாடி ஷெட்டு உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட் சைடு பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் நல்லா ஸ்பேசியஸாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூமும் இருக்குங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. வீடு நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரீசேல் house மாதிரியே தெரியலை. மணலில் கட்டப்பட்டுள்ளதுங்க. நல்ல தரமான வீடு தாங்க இது. பூஜா ரூம் செப்பரேட்டாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் இந்த வீடு அமைந்துள்ளதுங்க. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க. இந்த வீட்டோட விலை இருபத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம Logi சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.